மக்கள் மகிழ்ச்சியோடு செல்வதற்கு தெருநாய்கள் மூலமாக ஏற்படுகிற இடர்பாடுகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கோபி பகுதியில் தெருநாய்களுக்கான நவீன கருத்தடை மையம் துவங்கப்பட்டுள்ளது. கோபிசெட்டிப்பாளையத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேட்டி.
மூலமாக பொலிவான கட்டிடங்கள் எங்கும் இல்லாத அளவிற்கு பொறியாளர் மூலமாக மருத்துவருடைய ஆலோசனை ஏற்று சிறப்பான முறையில் நம்முடைய பகுதியில் கட்டப்பட்டிருக்கிறது. அதற்கான நிலங்களும் இங்கே இருக்கிறது. இந்த கால்நடை பன்முக மருத்துவமனை என்பது நம்முடைய ஆட்சி காலத்தில் இரண்டே இடங்களில் வழங்கப்பட்டன. ஒன்று கோபிச்செட்டிப்பாளையம், இரண்டாவதாக உடுமலை பேட்டையில் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த துறையுடைய அமைச்சராக இருந்த காரணத்தின் அடிப்படையில் அங்கே கால்நடை பன்முக மருத்துவமனை இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதன் மூலமாக இங்கே இருக்கின்ற கால்நடைகள் ஈரோடு மாவட்டத்திலே இல்லாத அளவிற்கு எல்லா சிகிச்சையும் பெறுகின்ற அளவிற்கு நாம் மருத்துவமனையிலே எப்படி சிகிச்சை பெறுகிறோமோ அதே போல அதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் 10-20 நாட்களுக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிற ஸ்கேன், சிடி ஸ்கேன் கால்நடைகள் மட்டுமல்ல, கால்நடைக்கு உட்பட்டிருக்கிற அனைத்து நிலைகளிலும் நின்று அந்த பணிகளை ஆற்றுவதற்கு அது ஏதுவாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த கால்நடை பன்முக மருத்துவமனை உருவாகியதற்கு பிறகு 2020-21 மட்டும் சிகிச்சையுடைய எண்ணிக்கை 30,900.